எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து இங்கே நம்ம ரெண்டாவது வருஷமாக பண்ணுறோங்க. இப்போ போன வருஷம் பண்ணோம், இது ரெண்டாவது வருஷம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் ஒரு 7-8 பேர் லாஃபிங் செஷன் வந்தாங்க. அப்புறம் இப்போ நம்ம இடையில சூழ்நிலை அவங்களுக்கு 21 நாள்ங்கிறது நமக்கு நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயம். 2 பேர் வந்து இப்போது கருப்பு வந்து லாஃபிங் செஷன் முடிஞ்சு க்ரைங் வந்தார். அப்புறம் அவர் வேலை சூழ்நிலை அவர் கன்டினியூ பண்ணல. அதே மாதிரி பாலாஜியும் வந்து பார்த்திங்கன்னா லாஃபிங் ஒரு நாள் வந்தால் அப்புறம் அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் இருந்துகிட்டே ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டான். இன்றைக்கி அவனுக்கு பர்த்டே பாலாஜி. இப்போ கடைசியாக நாங்கள் 5 பேர் பண்ணோம். இப்போ நீங்கள் 2 பேர் தான் ஃபுல் செஷனுமே 21 நாள், ஒரு நாள் நீங்கள் ஃபுல் செஷனுமே வந்தீங்க. இது இன்னுமே நம்ம என்னென்னா இப்போ நம்ம 3 மணி நேரம் நம்ம ஒதுக்குறதே நமக்கு ஒரு கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயமா இருக்குதுங்க. அந்த 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வெளியில் நம்ம நார்மல் இதில் போயிட்டு என்கேஜ் ஆகிடுறோம் நார்மல் லைஃப்பில். ஓகேங்க, பரவாயில்ல. அதாவது நம்மளால் எவ்வளோ தூரம் அந்த 3 மணி நேரத்தில் இன்வால்மெண்ட்டாக இருக்க முடியுதோ. இப்போ அவர் வீட்டுக்கு போயிட்டு நம்ம அந்த ரிஃப்ளெக்ஷனு, வீட்டுக்கு போனாலும் எனக்கு அந்த சில சென்சிட்டிவான விஷயங்களுக்கெல்லாம் இங்கே எனக்கு அழுக வரலனாலும் வீட்டில் என்னால் அழ முடிஞ்சது, அழுக இருந்துச்சுன்னு சொன்னார் இல்லைங்க. ஸோ அதான் இப்போ இந்த 21 நாள் வந்து நமக்கு வாழ்க்கை எது என்ன அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும். அந்த ஒரு கிளிம்ஸ் நமக்கு கிடைக்கும். அதை நோக்கி நம்ம அப்படியே பயணப்பட வேண்டியதாங்க, நடக்க வேண்டியதான். அதில் வந்து இதில் நம்ம அச்சீவ் பண்ணணும், அல்லது இது நம்ம இதுக்கு இது நம்ம சைலன்ஸை நமக்கு வரல, அல்லது நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அந்த பயணத்தை நம்ம என்ஜாய் பண்ணுறோமா? அந்த பயணம் நமக்கு நம்ம ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம தனியான்னு எதுவும் கிடையாதுங்க. உண்மையிலேயே வாழ்க்கை தான் இருக்கிற ஒரே ஆன்மீகம் எல்லாமே. வாழ்க்கைக்கு மேலே எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் ஓஷோ சொல்கிறார். ஸோ நம்ம வந்து இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நம்ம ஒரு சின்ன ஏதாவது ஒரு கிளிம்ஸு அல்லது ஒரு இப்போ நம்ம முன்னத்துக்கு இப்போ அதை கொஞ்சம் நம்மளோட வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதும் கொஞ்சம் நம்மளோட எனர்ஜியும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதை நம்ம டெய்லி லைஃப்பில் அதை என்ஜாய் பண்ணலாம், அதை என்ஜாய் பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம இருக்கோம். பட் ஆனால் அதை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு, அதை நோக்கி நம்ம நகர்றதுக்கு எல்லாத்தோட விஷயமும் டெஸ்டினியும் நம்ம அந்த யதார்த்தத்தை, வாழ்க்கையோட யதார்த்தத்தை, வாழ்க்கையை தொடர்றது தான் எல்லாத்தோட இதுவுமே. ஸோ அது நம்ம போய் சேர்ற இடம் ஒன்று தான். ஆனால் ஒவ்வொருத்தரோட பயணமும் தனித்தனி, ஒவ்வொருத்தரோட பயணமும் தனித்தனி. அது அதுக்கான சுவாரஸ்யம், அது அதுக்கான ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். ஸோ நம்ம அதை என்ஜாய் பண்ண வேண்டியதான். நம்ம அதை நோக்கி அப்படியே ஜாலியாக அது ஓஷோ சொல்கிற மாதிரி ஆடிட்டும் பாடிட்டும் கொண்டாடிட்டு எதுன்னு அதை அப்படியே நம்ம நோக்கி நகர்றது தான். இதில் வந்து நம்ம வேறு எதுவும் இதெல்லாம் நம்ம டேக் it easy தான். நம்ம சீரியஸாக போய்க்க வேண்டியதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அப்படியே நம்ம அடுத்தது இது மிஸ்டிக் ரோஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து நம்ம சைலன்ஸ், உங்களுக்கு தனியாக உட்காரணும்னு பிரியப்பட்டால் அல்லது நீங்கள் Meditation உட்காரணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் உட்காரலாம். இப்போ நீங்கள் எப்பவும் போல் சில இந்த யுக்திகள், தியான யுக்திகள் நீங்கள் என்ன ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை பண்ணலாம். தனியாக தியான யுக்தின்னே தேவைப்படாதுங்க நமக்கு. அதாவது இப்போ நீங்கள் வாழ்க்கையில் வர்ற விஷயங்களையே நம்ம அன்றாடம் எதிர்கொள்கிற விஷயங்களையே உணர்வோடு எதிர்கொண்டு அதையே நம்ம பயன்படுத்திக்க முடியும். ஜஸ்ட்டு கவனிக்கிறது தான் நம்மளோட விஷயம். நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்மளோட உணர்வோடு இருக்கமா அப்படிங்கிறத நம்ம உணர்வை ஆழப்படுத்திக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையோட பித்து பிடிச்சவனை போகிற வாழ்க்கையை காதலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அந்த அளவுக்கு நம்ம அதை ஒட்டி நம்ம இது பண்ணுறது தான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம அடுத்தடுத்து நம்ம இந்த தியான உக்திகள் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, Meditation, அதை நம்ம அப்படியே கையில் வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம அதை அப்படியே நோக்கி நகர்ச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். இதுதான் நம்மளோட விஷயம். நான் வந்து இது வந்து இங்கே ரெண்டாவது மிஸ்டிக் ரோஸு. நான் வந்து இப்போ இது நாலாவது தடவையாக மிஸ்டிக் ரோஸ் பண்ணுறேங்க. நான் ஃபஸ்ட்டு மிஸ்டிக் ரோஸ் பண்ணும்போது இப்போது அந்த சைலன்ஸோட கிளிம்ஸுங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு இப்போது நான் சைலன்ஸ்னு நினச்சது, அதாவது எண்ணங்களும் இருக்குது, நம்ம கொஞ்சம் காமாக அமைதியாகவும் இருக்கும், ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். ஆனால் அந்த உண்மையானுமே அந்த சைலன்ஸோட கிளிம்ஸ் வந்து நான் அதுக்கப்புறம் ரமணராசிரமம் போனேங்க. போய் அங்கே ஃபஸ்ட் டைம் போயிட்டு அங்கே சைலன்ஸ் உட்காரும்போது தான் அது ரமணரோட சைலன்ஸு அது நமக்கு அப்படியே அதை நம்ம ஃபீல் பண்ண முடியுங்க. ஸோ அந்த கிளிம்ஸ் வந்து எனக்கு அந்த சைலன்ஸோட இது வந்து அனுபவம் எனக்கு இங்கே ரமணர் ஆசிரமத்தில் தான் அவர் ரமணரோட பக்கத்தில் தான் எனக்கு அது நான் நல்லா ஃபீல் பண்ணேன் நான். அதுக்கப்புறமும் மறுபடியும் அடுத்தடுத்து அந்த அப்பப்போ அந்த சைலன்ஸோட டெப்த்தை ஓரளவுக்கு அந்த கொஞ்ச நேரம் நல்லா ஃபீல் பண்ண, அதுக்கடுத்து இப்போ இங்கே மற்ற டெக்னிக்ஸ் பண்ணும்போது அப்போ பண்ணியிருக்கேன். இப்போ போன இதே மிஸ்டிக் ரோஸ் வந்து நவம்பரில் அங்கே அவினாசியில் பண்ணிட்டு இப்போ நம்ம டிசம்பர் அப்படியே இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ரெண்டாவது அப்படியே கண்டினியூஸாக அங்கே முடிச்சிட்டேங்க. ஆனால் அங்கே இருந்த சைலன்ஸ்க்கு இப்போ இந்த சைலன்ஸ் வந்து இப்போ இங்கே இருக்கும்போதே நார்மலாகவே நான் நார்மலாக இருக்கும்போதே இப்போ சைலன்ஸ்னால் க்ரையிங்லேயே ஒரு 2-3 நாள் முன்னாடியே நம்ம அந்த சைலன்ஸோட இது ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது டெப்த்தாகவும் இருந்துச்சு. ஸோ அதனால் இது என்னென்னா இப்போ அவர் சொல்கிற மாதிரி நல்ல சுத்தம் தேவைங்கிறார் இல்லைங்க. அந்த மாதிரி நம்ம சிரிப்பு அழுகை ரெண்டுமே வந்து இப்போ நம்ம உட்கார வைக்கிறச்சிருக்கு. இப்போ நீங்கள் இதே பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் நாள்லேருந்து 7வது நாள் வர வர நமக்கு அந்த உட்கார்றதுல இருக்கிற சிரமத்தை கொஞ்சம் நீங்கள் அந்த டிஃபிகல்ட்டிஸ் கொஞ்சம் நீங்கள் மேபி ஃபீல் பண்ணியிருக்கலாம். இப்போ இன்னும் நமக்கு கொஞ்சம் இதாச்சுன்னா அந்த இந்த 7 நாள் 14 நாளும் அந்த ப்ராசஸ் இல்லைன்னா நம்ம உட்கார்றது சிரமமாக இருந்திருக்கும். நம்ம 3 மணி நேரங்கிறது ஒரு இடத்துல சும்மா உட்கார்றதுங்கிறதே ஒரு சவாலான விஷயமா இருந்திருக்கும். இது வந்து இப்போ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து இதை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு என்ன உங்களால் முடியுமோ முடியலையோ அதெல்லாம் பற்றி கவலை இல்லைங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க, அவ்வளோதான். நம்ம அது அடுத்தடுத்து நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. நன்றி.